Hello குழந்தைகளா, welcome to Tamilarai. வாங்க நம்ம இன்னைக்கான கதை என்னன்னு பார்க்கலாம். குறும்புக்கார குரங்கும் மற்றும் எருமையும். உள்ள போலாமா? வாங்க. ஒரு காட்டுக்குள்ள நிறைய விலங்குகள் ஒன்றா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதில் ஒரு எருமை ரொம்ப அழகா, ரொம்ப பெருசாக, வாட்ட சாட்டமாக ஒரு எருமை இருந்துச்சு. அந்த எருமையை பார்த்தா எல்லா அனிமல்ஸும் பார்த்து பயந்தாங்க. ஆனால் அந்த எருமையோ ரொம்ப சாதுவானது, யாரையும் கஷ்டப்படுத்தாது. அதே காட்டில் ஒரு குரங்கு மரத்து மேலே வசிச்சுட்டு வந்துச்சு. அந்த குரங்கு இந்த எருமையை எப்போ பார்த்தாலும் கேலி செஞ்சிட்டு இருக்கும், தொந்தரவு செஞ்சு அதோட வாலை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கும். அந்த மரத்து மேலே வாழ்ந்துட்டு இருந்த ஒரு குருவி இந்த எருமையை பார்த்து கேட்டுச்சு, அந்த குரங்கு உன்னை இவ்வளோ தொந்தரவு பண்ணுதே, பதிலுக்கு நீ ஏதாவது அந்த குரங்கு செய்யலாம்ல அப்படின்னு. உடனே அந்த எருமை சொல்லுச்சு, என்னால் யாரையும் கஷ்டப்படுத்த முடியாது, அந்த குரங்கு செய்கிற தவறுக்கு அதுவே ஒரு நாள் வருத்தப்படும் அப்படின்னு சொல்லுச்சு. இப்படியே சில நாட்கள் கழிஞ்சுது. ஒரு நாள் அந்த எருமை மாடு புல்லு மேய்ஞ்சிட்டு இருந்தப்போ அந்த எருமை மாடோட சகோதரன் அங்கே வந்தாப்படி. சகோதரனை பார்த்த உடனே அந்த எருமைக்கு ஒரே சந்தோஷம். அண்ணா வாண்ணா, இங்கே நீ ஓய்வு எடுத்துட்டு உனக்கு சாப்பிட்றதுக்கு நான் ஏதாவது கொண்டு வரேன் அப்படின்னு அந்த எருமை மாடு சொல்லுச்சு. அண்ணனும் தம்பியும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்தாங்க. அப்போ அங்கே வந்த குரங்கு அங்கே வந்த ஓய்வு எடுத்துட்டு இருந்த அண்ணன் எருமை கிட்ட தொந்தரவு செய்ய ஆரம்பிச்சுது. அந்த குரங்குக்கு தெரியாது இது வேற எருமை, அதோட சகோதரன்னு. அந்த எருமை மாட்டு மேலே ஏறி குதிச்சு அதோட வாலை பிடிச்சி இழுத்து, நீ ஒரு முட்டாள், உன்னால் என்னை எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு இந்த குரங்கு அந்த எருமை கிட்ட சொல்லுச்சு. அப்போ அந்த எருமைக்கு பயங்கரமாக கோவம் வந்துச்சு. அண்ணன் எருமையோ ரொம்பவே கோவக்காரன், தம்பி மாதிரி சாது கிடையாது. எனவே அந்த கோவத்தில் அந்த குரங்கு கிட்ட, உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்னை முட்டாளுன்னு சொல்லுவ அப்படின்னு அதோட கொம்பால ஒரே சுழட்டு, வாலால ஒரு அடி. அந்த குரங்குக்கு வலி தாங்காம அழுதுட்டே அந்த இடத்துல இருந்து ஓடிருச்சு. அப்பதான் அந்த குரங்குக்கு தன்னோட தவறு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் அந்த குரங்கு மற்ற விலங்குகள்கிட்ட குறும்பு செய்வதை நிறுத்துச்சு. எல்லாருமே அன்பா பழக ஆரம்பிச்சுது. ஓகே குழந்தைகளா, இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு கதையில் நாம் சந்திப்போம். அது வரைக்கும் see you, bye.